வகுப்பு படிக்கின்றேன். நான் உங்கள் முன் இன்று பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு புத்தக வாசிப்பு. நூலளவாகுமாம் நுண்ணறிவு என்ற பழமொழி நமக்கு புத்தகம் வாசிப்பதன் முக்கியத்துவத்தினை கற்றுக் கொடுக்கிறது. புத்தகம் மனிதனுக்கு சிறந்த அறிவுத்திறனையும் நுண்ணறிவினையும் வழங்குகிறது. வரலாற்றில் புகழ் பெற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்பவை புத்தகங்கள் தான். புத்தகத்தை வாசிக்கும் பழக்கம் இருந்தால் சக மனிதர்களையும் நேசிக்கும் பழக்கம் இருக்கும். அதாவது வறுமையில் வசிக்க மட்டுமல்ல, வாசிக்கவும் கற்றுக்கொள்ளுவோம். நேரம் இருந்தால் வாசிப்பேன் என்பதை விட நேரம் ஒதுக்கி வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஈரோடு தமிழன்பன் குறிப்பிடுகிறார், பத்து பறவையோடு பழகி நீங்கள் ஒரு பறவையாக முடியாது, பத்து நதியோடு பழகி நீங்கள் ஒரு நதியாக முடியாது. ஆனால் பத்து புத்தகங்களை வாசித்து பாருங்கள், பதினோராவது புத்தகமாக நீங்கள் வாசிக்கப்படுவீர்கள் என்று குறிப்பிடுகிறார். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட மிக சிறந்த ஆயுதம் என்னவென்றால் புத்தகங்கள் என்று லெனின் குறிப்பிடுகிறார். அவரே குறிப்பிடுகின்றார், நூலகம் இல்லாத ஒரு ஊரை அவர் ஒரு ஊராகவே மதிப்பதில்லையாம். அக்காலத்தில் குழிக்குள் ஆயுதம் வைத்து தாக்கியவர்களிடையில் மொழிக்குள் ஆயுதம் வைத்து தாக்கினார் நம் பாரதியார். தமிழர்களின் வாழ்வியல், நாகரீகம், பண்பாடு போன்றவற்றை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே நம் சான்றோர்கள் இலக்கிய இலக்கணங்களில் பதிவு செய்து வைத்துள்ளனர். நற்றிணை, குறுந்தொகை, ஐந்திருநூறு, பதிற்றுப்பற்று, அகநானூறு, புறநானூறு, திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மருதக்காட்சி, பட்டினப்பாலை இதனை போன்று சங்க இலக்கிய நூல்கள் ஏழாம் நூற்றாண்டு வரை அன்னை தமிழை மிக சிறப்பாக வளர்த்தெடுத்தது என்றால் அது மிகையாகாது. அதன் பிறகு அன்னை தமிழை வளர்த்தெடுத்த பெருமை பக்தி இலக்கிய நூல்களையே சாரும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமாளிகை தேவர், திரு ஆலவாய் உடையார், காரைக்காலம்மையார், நக்கீர தேவராயனார் ஆகியவர் அருளிய பன்னிரு சைவ திருமுறைகளையும் இயற்றியவர்களையும் கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் வாழ்நாள் போதாது. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையே இல்லை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்களும் நூல்களும் தான் நமக்கு தேவை என்று பேரறிஞர் அண்ணாவின் கருத்தை நினைவில் கொண்டு செயல்படுவோம். ஒரு நாட்டை உலகம் மதிப்பது மலை கண்டு, நதி கண்டு, மா நிதி கண்டு அல்ல, அந்த நாட்டு மக்களின் மன வளத்தை கண்டே மதிக்கிறது. ஆகையால் படிப்பறிவில்லாத நாடுகள் எல்லாம் இன்று பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்நிலைமை நமக்கும் வந்துவிடக் கூடாது. ஆகையால் நூல் பல கல்லுங்கள், கற்பதை மனதில் கல்வெட்டாக்கிக் கொள்ளுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் என்று கூறியே என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.